கிருஷ்ணர் பிறந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன். ஆ இங்கே இலங்கை இந்தியாவில் வந்து தமிழாக்கள்கிட்ட கட்டடக்கலைகளை ஒப்பிட்ட மாதிரி பாருங்க கோவில் கட்டி வச்சிருக்கிறோம். எப்பா இந்த கோயில் வெயில் ஆனால் பறக்குது, ஒன்றுமே கொண்டு போயிடாது போல உள்ளுக்கு. இது கடும் பாதுகாப்பான ஒரு இடம் பாருங்க. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு பலகாரம் வச்சிருக்கணும். அப்படியே இனிப்பு பலகார கடையில் பார்த்துட்டு கோயிலுக்குள்ளுக்கு போவோம். இந்த ஆளி பக்கம்தான் வந்து லொக்கர் இருக்குது. மெயின் ரோட்டுக்கு வந்துட்டேன். எப்பா இதுதான் மெயின் ரோடு ஒன்று தெரியல. பையா மதுரா ரயில்வே ஸ்டேஷன். இங்கே இதுதான் பிரச்சனை, மொழி தெரியாட்டியும் பிரச்சனை. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்குரியது. Bye Mathura railway station, this one Mathura railway station. இந்த இடத்துல இருந்து நாங்கள் நான் இப்போ மதுரா ரயில்வே ஸ்டேஷன் போய் அப்புறம் அங்கேருந்து இன்னொரு போகணும். இப்போ என்னென்னா how much this one one piece?
Kanda.
பாருங்க, இப்போ மாட்டு பண்ணையில் வந்து நிற்கிறேன்.
Cheap.
Very cheap. How much? One one perch land how much here?
Uh, this is uh, fifteen lakh.
Fifteen lakhs. Oh, very expensive here. இலங்கை இந்தியாவில் வந்து தமிழாக்கள்கிட்ட கட்டடக்கலைகளை ஒப்பிட்ட மாதிரி பாருங்க கோவில் கட்டி வச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு விஷ்ணு கோவில். கோவில் திறந்துட்டோம். உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குமாண்டு. அங்கத்திய மாதிரியே இந்த கொடிக்கம்பம் அதெல்லாம் வந்து இங்கே கட்டி வச்சிருக்கணும். சலங்க சத்தம் கேட்குது, சந்திரமுகியோ. எப்பா இந்த கோயில் வெயில் ஆனால் பறக்குது. கோபுரம் சுடுகுது கால். வித்தியாசமான அமைப்பு. கோபுரம் மட்டும் எங்கிற இடத்துக்கு மாதிரி, மற்றதெல்லாம் அமைப்பு வித்தியாசம். இங்கே பாருங்க, சப்பா ஒரு மாதிரி கோயிலுக்குள்ளுக்கு வந்துட்டேன். இதுக்குள்ளுக்கு நல்லா குளிர்மையாக இருக்கு. கிருஷ்ணர் பிறந்த இடத்துக்கு வந்து நிற்கிறேன். ஆ கோயிங் கோயிங். கிருஷ்ணர் பிறந்த இடம்னு சொன்னால் எப்படி சொல்லலாம், கிருஷ்ணர் அந்த ஜெயில் இருக்கல்லோ, ஜெயிலுக்கு பிறந்த இடம். ஆமாம், ஜனபூமி. ஜனபூமின்னு சொன்னால் பாப்போம் என்னன்னு சொல்லி.
அடாப்பாவியல இது ஸ்டாப், ஒன்றுமே கொண்டு போயிடாது போல உள்ளுக்கு. இப்போ நான் வந்துரு நான் வந்திருக்கிறேன் தான் அந்த கிருஷ்ணரை கிருஷ்ணர் பிறந்த உடனே ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு பிறந்த இடம். இங்கே அந்த ஜெயில் இருக்கான், போய் பார்ப்போம். எப்பா இந்த வெயிலாண்டு வெயிலாண்டா என்ன பறக்குது. இங்கே பாருங்க, ஏதோ ஒரு பலகாரம் வச்சிருக்கணும். இந்தியாவில செய்து கொண்டிருக்காங்க. இதெல்லாம் பலகார கடைகள்ல. வா, இங்கே பாருங்க சாப்பாடு கடை. இப்படி இனிப்பு பலகார கடைகளை பார்த்துட்டு கோயிலுக்குள்ளுக்கு போவோம். எந்த பெரிய கோவில். இதெல்லாம் பானிபூரி கடை பாருங்க. இஞ்சால லஸ்ஸி. நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்த்துட்டு வந்து வெளியால் அப்புறம் வீடியோ எடுக்கிறோம். வெயில் தாங்க முடியாமல் இருக்குது. அண்ணன் பறக்குதா வெயிலாக கிடக்கு. இஞ்சால கைவினைப் பொருட்கள் விற்கிற கடை பாருங்க. Gate number one. இந்த ஆளி பக்கம்தான் வந்து லொக்கர் இருக்குது. Rest house. இது கடும் பாதுகாப்பான ஒரு இடம் பாருங்க. குளக் உள்ளுக்கு பாதுகாப்பாக தான் விடுங்க. நம்ம என்னென்னு சொன்னால் ஃபோனுகள் அது எதுவுமே கொண்டு போயிடலாம். அது பேக்குகள். பஸ்ஸில் போகிறது பஸ் ஸ்டாண்டை தேடி கொண்டிருக்கேன், காணையில். இப்படியே நடந்து போட்டாமண்டவ நடந்து போட்டாமண்டவ மெயின் ரோட்டுக்கு வந்துட்டேன். எப்பா இதுதான் மெயின் ரோடு ஒன்று தெரியல. இந்தா வந்துட்டோம். ஐயோ கடவுளே, சந்து வந்தெல்லாம் மெயின் ரோடு மாதிரி கிடக்கு பார்க்க. இதுவும் மெயின் ரோடு மாதிரி தான் கிடக்கு. பஸ் ஸ்டாண்டை தேடிக்கிறதுக்கு காலம் கிடையாது.
Mathura railway station அடிக்க வந்துருக்கோம். சாரி, பஸ் இதுக்கு இந்த இடத்துல இருக்க பஸ் ஸ்டாண்டுக்கு இங்கே இருந்து மதுரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக வேணும். ஆனால் எதில் ஏற்றி கொண்டு ஏறுறான்னு தெரியல. பையா மதுரா ரயில்வே ஸ்டேஷன்
आगे से मिलेगा भैया, आगे जाओ थोड़ा आगे टेम्पो मिल जाएगा।
இது டெம்பிள் பக்கத்தில் போய் நிற்கட்டாமன்னு இங்கே இதுதான் பிரச்சனை, மொழி தெரியாட்டியும் பிரச்சனை, போக்குவரத்தும் பிரச்சனை. இங்கே இது ஆனால் பஸ் இது ஆட்டோ இருக்குது. அவங்க மதுரா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறதுக்குரியது. Bye Mathura railway station, this one Mathura railway station.
कितना लोग है? बिरला मंदिर जाना और बिरला मंदिर क्या पीछे बिरला मंदिर गए?
Mathura
station नहीं जाऊंगा। हाँ भाई, कितने बस स्टैंड कितने रुपए? ठीक गेट तक।
Mathura bus stand
direct नहीं जाएगा और हाँ डायरेक्ट नहीं जाएगा यहाँ से। सुनो सुनो सुनो, जी गेट पे कितने?
stop. இந்த இடத்துல இருந்து நாங்கள் நான் இப்போ மதுரா ரயில்வே ஸ்டேஷன் போய் அப்புறம் அங்கேருந்து இன்னொரு போகணும். இப்போ என்னென்னா
दो दोनों चलो यार।
மதுரா ரயில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேரடியாக போகாதாம். அப்போ எங்கே போய் போக போகிறோம்னு சொன்னால் ஜனபூமி என்று சொல்கிற இடத்துக்கு போய் அங்கேருந்து மாற வேணும் இந்த ஆட்டோ. இப்போ தான் எனக்கு விளங்குது, ஜனபூமி என்ற இடத்துக்கு இங்கேருந்து போய் அப்புறம் அங்கேருந்து மாறினா சரி. இதை ஞாபகம் வச்சுங்க வர்றார்கள். அடுத்த முறை வரைக்கும் சரி, இதை அன்றைக்கு நீங்கள் அதை பார்த்து வரலாம்.
After two years as a big home stay.
Oh. Before your house.
Um, house is uh, one kilometer.
So can I take photo inside?
हाँ, only for uh,
Oh, சாணம் வரட்டி.
हाँ <laughs>
இந்த பாருங்க.
Rental scooty.
How much this one, one piece?
Uh, कंडा.
For juice? What juice you purpose?
Uh, जैसे दलिया, गाँव ईट गाय के लिए बनाते हैं ना,
Dalia. Baratti. Sanam.
this cow.
I see.
हाँ, this daughter.
Daughter. Uh, but same.
हाँ, this this daughter और this daughter at this is at mother, two daughter, one and two
<laughs> Mother. Yeah. Oh, okay. So the food, what food?
only this. हाँ, और Mills चोकर भूसा, इसमें मिल्स, इसमें भूसा खली,
Food meals? Ah, வைக்கோல்.
बीट्स बीट्स खली।
கோதுமை. ஆ, okay okay okay. Wheats wheats.
हाँ, बीट्स खली।
Okay okay okay.
उपला, उपला।
உப்ளா.
हाँ, this is पूजा के लिए भी काम आता है, वर्शिप।
Pooja.
हाँ, पूजा जैसे कि अग्यारी, हवन, हवन हवन अग्यारी, होलिका, होलिका दहन, Holika दहन।
Havan. Ah. Holi Holi. Ah.
ये होलिका में जब आ, होलिका इसी का ढेर लगाते हैं बड़ा।
I see. Good.
और जैसे गोवर्धन पूजा, जैसे गोबर बना के, this is puja.
Govardhan Puja. Ah. Hmm.
Cow is mother, Hindu is cow is mother, है ना, तो very respect.
Mother. Mother. Yeah, yeah, I know. We have, but uh, we have uh, like uh, uh, white colors and mix like like this, you know.
हाँ, यस यस, हाँ वो, हाँ, this mother is very white, full white this mother, but three months, three months without मतलब ओनली डॉक्टर प्रोसेस, तो colour is
Ah, where is he? Where is she? Seaman. Ah, okay, okay, okay. Good.
नस्ल्स।
Yes, yes. It's a child inside.
हाँ, this side is वो
Oh, <laughs> மாட்டுக்கண்டு. Very heat.
give us milk sixteen litre.
No fresh sixteen liter.
हाँ
Oh, no fresh, uh, fresh grass.
हाँ, fresh grass, this is good. सुंदर कट्टा खोल के ten K G.
ten kilograms. You buy it.
हाँ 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 हाँ, why
You bought. Ah, இங்கே.
evening and morning ten ten K G.
Okay, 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 okay.
अब मैं चुन्नी चोकर
हाँ, इसमें है ना जैसे चुनी
चुन्नी खाल
चुनी, चना चुनी, चने की।
துணி. ஆ
This is भूसा, भूसी भूसी, wheat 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 की छनने के बाद।
புஷா. ஆ வீட்டு வீட்டு வீடு. I see.
और this is चना, चना इसमें चने की।
ஓ
हाँ, और जैसे गेहूं का मोटा दलिया, दलिया।
ஆஹா தலியா.
हम्म, खोलिए जरा, खोलिए सुंदर इसको।
Okay. How how many years old?
Only two month.
Two months. See ரெண்டு மாத குட்டி. இது பாருங்க, இதுதான் அந்த தண்ணி விட்டு வைக்கிறது, கோதுமை தண்ணி. Okay.
This is इसको रख करके आग लगा करके बर्न एंड इसमें डाल के इसको गर्म हॉट उपलों से।
ஃபைன். ஆ ஆ ஆ ஐ சி. பாருங்க, இப்போ மாட்டு பண்ணையில் வந்து நிற்கிறேன். வேட்டை தான் மாடு. ஓ
Wedding wedding wedding
இந்த பாருங்க, வேண்ட wedding ஹோலா. Super. Okay, very cheap.
cheap.
How much? One one perch land, how much here?
This is fifteen lakh.
Fifteen lakhs. Oh, very expensive here. <laughs> But they designed other flood flood water water in here.
Other other only blank empty.
Oh, Holy gate.
तो बैलेंस आना है, कल आ जाऊंगा।
இதில் பாருங்க, பழக்கடை இருக்குது, பல வண்டில். கிரிராஜ் கிராமம்.